குருவே துணை. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம சிந்திக்க உள்ளது சிங்கப்பெருமாள் கோவில் என்று சொல்லக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள், அதாவது குடை வரை கோவில். அது மலை குகைக்குள்ள அப்படியே நரசிம்ம பெருமாள் அப்படியே கர்ஜனையோடு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தலம் சிங்கப்பெருமாள் கோவில். செங்கல்பட்டுக்கும் மறைமலை நகருக்கும் நடுவிலே உள்ளது இந்த சிங்கப்பெருமாள் கோவில் ஆலயம். இதில் இருக்கக்கூடிய பெருமாள் பாடலாத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய திருநாமம். சமீபத்தில் திருக்குடமுழக்கு விழா நடந்தது. இந்த ஆலயத்தில் ஒரு என்ன சிறப்புன்னா, அந்த சிங்கப்பெருமாள் வந்து எப்படி இருப்பார்னா, அப்படியே அப்படியே ஆவேசமாக அவர் அமர்ந்து அந்த குகைக்கு நடுவில் இருக்கக்கூடிய காட்சி அற்புதமான காட்சி. அது ஒரு பக்கம். இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, அந்த நரசிம்ம பெருமாளுக்கு நெற்றி கண் உண்டு. சிவனுக்கு எப்படி மூணு கண்ணோ அது மாதிரி அந்த நரசிம்ம பெருமாளுக்கு மூன்று கண்கள். அதனால அந்த ஆலயத்தில் என்ன சிறப்புன்னா, பிரதோஷத்துக்கு எப்படி சிவாலயத்தில் நாலரை டு ஆறு ஆறரை அந்த நேரத்தில் பிரதோஷ பூஜை நடக்கிறதோ, பிரதோஷ காலத்திலே இந்த திருமால் ஆலயத்தில் அந்த ஐயாவுக்கு பிரதோஷ பூஜை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் இது. எங்கேயுமே நடக்காது. அப்படி ஒரு அற்புதமான தலம் சிங்கப்பெருமாள் ஆலய கோவிலில் இருக்கிறது. மேலும் என்ன விசேஷம்னா, பொதுவாகவே பிரதோஷம் அப்படின்னாலே நந்திக்கும் சிவனுக்கும் மிக சிறப்புகள். நந்தியம்பெருமான் எப்பவுமே சிவபெருமான் நடனம் ஆடும்போது மத்தளம் வாசித்து கொண்டிருப்பார். பிரதோஷத்தில் மட்டும் அவருக்கு ரெஸ்ட்டு. அப்போ என்ன பண்ணுவார்னா, அவருடைய கொம்புக்கு மேலே, அதாவது நந்தியம்பெருமான் மேலே நடராஜா வந்து நாட்டியம் ஆடணும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் நந்தி மீது நின்று நாட்டியம் ஆடுவார்ன்றது ஐதீகம். இதுதான் புராணம் சொல்லுது. அப்போ அவர் மத்தளம் வாசிக்கக்கூடிய அந்த மத்தளத்தை திருமால் வந்து வாங்கிக்கிட்டு திருமால் வாசிக்கிறதாக ஐதீகம். அதனால் பிரதோஷ காலத்திலே எல்லா திருமால் ஆலயங்களும் நட சாற்றப்படும், நட சாத்தியிருக்கும். ஏன்னா அவரே இங்கே சிவாலயத்துக்கு வந்துடுறாராம் சிவபெருமானுடைய பிரதோஷத்தை பார்க்கறதுக்கு. இதுதான் பொதுவாக திருமால் ஆலயங்களிலே பிரதோஷ காலத்தில் ந நட சாத்த சாத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும், சிங்கப்பெருமாள் கோவில் ஆலயத்தில் மட்டும் பிரதோஷ காலத்தில் இந்த பெருமாளுக்கு பிரதோஷ பூஜை நடக்கிறது. இது ஒரு அருமையான தகவல். நேரம் கிடைக்கும் பொழுது சென்று சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை வழிபட்டு அருள் பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.